கர்த்தருக்கு பயப்படுற பயம்னா என்னது? ஃபஸ்ட்டு நீங்களும் நானும் அட்டன்டிவாக கர்த்தருடைய சமூகத்தில் உட்காரணும். எனக்கு ஞானம் இருக்கு, புத்தி இருக்கு, சாரி அறிவு இருக்கு, புத்தி இருக்கு, ஆனா என்ன இல்லை, கர்த்தருடைய சமூகத்துல நான் எப்படி உட்காரணுன்றத ஏன் குழந்தைங்களுக்கு நான் இன்னைக்கு சொல்லித்தரல. சர்ச்சுக்கு வரும்போதே இந்தா போன் புடி, நீ அங்க உட்காரு பாரு, பா டிஸ்டர்பே பண்ணலப்பா நம்ம குழந்தை அப்படின்னீங்கன்னா உங்க குழந்தைய நீங்க தவறான முறையில் என்ன பண்றீங்க? கர்த்தருக்கு பயப்படுதில்ல, மாறா நடத்துறீங்கன்னு அர்த்தம். இந்தா ஸ்நாக்ஸ் சாப்பிடு, அது கொட்டி கீழே போட்டு எல்லாம் எப்படி கர்த்தருக்கு பயப்படுற பயம் வந்துடும்? வராது. ஏன்? Too practical. கர்த்தருக்கு பயப்படுற பயன்றது என் முழுமையான கவனத்தை கர்த்தர் சமூகத்துல கொடுக்கணுன்றது. பட் இங்க நம்ம எல்லாருமே இருக்கிறோமா? இங்க நம்ம இருக்கிற மாதிரி இருக்கோம். பாடி பிரசன்ட்டு, மைண்ட் ஆப்சண்ட்டு.